இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரொம்ப சூப்பரான ரொம்ப ரொம்ப டேஸ்டியான டிஃபன் ரெசிபி வெள்ளை குழி பணியாரம். இது செய்து கொடுத்தா எல்லோருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இட்லி தோசையே செய்து போர் அடிக்கும் போது இது போல் பணியாரம் செய்து கொடுக்கலாம். வீடியோவுக்கு போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது பண்ணுறதுக்கு நான் ஒரு கப்பு பச்சரிசி எடுத்திருக்கேன். வீட்டில் இருக்கிற நபர்களுக்கு தகுந்தது போல் பொருட்களை கூடவோ குறையவோ சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி ஒரு கப்பு பச்சரிசி எடுத்திருக்கேன். அதை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துட்டு இதை ரெண்டு மூணு முறை தண்ணி ஊற்றி நல்லா கழுவிட்டு திரும்ப தண்ணி ஊற்றி ஒரு நாலு மணி நேரம் ஊற வச்சுக்கணும். இதில் அழுக்கு தூசி இருக்கும், அதனால் நல்லா தேய்ச்சி கழுவிக்கோங்க. இப்போ நம்ம அரிசி அளந்த அதே கப்பில் முக்கால் கப்பு வெள்ளை அவல் எடுத்திருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். அதையும் ரெண்டு மூணு முறை தண்ணி ஊற்றி நல்லா கழுவிட்டு நல்லா வடிகட்டி வச்சிடலாம். இதை ஊற வைக்கணும்னு தேவையில்லை. நம்ம அரைக்கிறதுக்கு ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி இதை ஊற வச்சா போதும். இப்போது நாலு மணி நேரம் ஆயிடுச்சு. இதில் இருக்கிற தண்ணியை நல்லா வடிச்சிட்டு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். நான் ரெண்டு முறையாக அரைச்சிக்க போகிறேன். இப்போ பாதி அளவு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இது கூட நம்ம அரிசி அளந்த அதே கப்பில் முக்கால் கப்பு துருவன தேங்காய் எடுத்திருக்கேன். இந்த வெள்ளை பகுதியை மட்டும் துருவி எடுத்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு பணியாரம் நல்லா வெள்ளையாக வரும். சேர்த்துட்டு இது கூடவே ஒரு ஸ்பூன் உப்பு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. இதோட பேக்கிங் சோடா கால் ஸ்பூன் அளவு சேர்த்துக்கணும். இது சேர்க்கும்போது நல்லா ப்ளஃபியாக வரும். இதோட ஒரு ஸ்பூன் சர்க்கரை சேர்த்துக்கோங்க. இதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கணும். இப்போ நல்லா அரைச்சிட்டு வந்துட்டேன். நம்ம அரைச்சிட்டு வந்ததை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். மீதி இருக்கிறதையும் இது போலவே சேர்த்துட்டு இது கூட நம்ம ஊற வச்ச அவளையும் சேர்த்துக்க போகிறேன். கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. இப்போ ரெண்டாவது முறை அரைச்சதும் தயாராகிடுச்சு. இதையும் இந்த மாவு கூடவே சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடுங்க. இந்த மாவு கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்கணும். தோசை மாவு போல் கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்கணும். இது ஒரு அரை மணி நேரம் மட்டும் அப்படியே இருக்கட்டும். இப்போது அரை மணி நேரம் ஆயிடுச்சு. ஸ்டவ்வில் பணியார பேனை வச்சுருக்கேன். எல்லா குழியிலையும் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துட்டு நல்லா தடவி விட்டுடணும். ப்ரெஷ்ஷு வச்சுட்டு நல்லா தடவி விட்டுடணும். நம்ம கலந்துட்டு மாவை இது போல் குழிகளில் ஊற்றிக்கணும்.
ஸ்டவ்வை மிதமான சூட்டில் வச்சுட்டு மூடி போட்டு வேக வச்சிடலாம். இப்போது திறந்து பார்க்குறேன். ஒரு பக்கம் நல்லா வெந்துருச்சு. இது எல்லாத்தையுமே திருப்பி விட்டுக்கலாம். நம்ம இதை வேக வச்சு முடிக்கிற வரைக்குமே ஸ்டவ்வை மிதமான சூட்லேயும் லோ ஃப்ளேம்லேயும் மாற்றி மாற்றி வச்சு இதை சுட்டு எடுத்துக்கலாம். அப்போ தான் கலர் மாறி வராமல் நல்லா வெள்ளையாகவே இருக்கும். இப்போ பாருங்கள், பணியாரெல்லாம் சூப்பராக நல்லா வெள்ளை வெள்ளையர்னு வந்திருக்கு. இது எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு திரும்பவும் இது போலவே ஊற்றி எடுத்துக்கலாம். மீதி இருக்கிற மாவுலேயும் இது போலவே பணியாரம் செய்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா சூப்பரான வெள்ளை குழி பணியாரம் தயாராகிடுச்சு. எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு பாருங்கள். இதுக்கு தொட்டு சாப்பிட கார சட்னி, தேங்காய் சட்னி, சாம்பார் எது வச்சாலுமே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இதில் நம்ம உளுந்து சேர்க்கல, சேர்க்காமலே நல்லா சாஃப்டாக இருக்குது. எப்போவும் ஒரே போல் இட்லி தோசைன்னு செய்யாமல் கொஞ்சம் வித்தியாசமாக இது போல் குழிப்பணியாரமும் செய்து கொடுக்கலாம். இது போல் செய்து கொடுத்தா வீட்டில் உள்ள எல்லோருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் இது போல் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.